இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ட்ரா நம்பர் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூற்றி முப்பத்தெட்டு. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூறு முந்நூற்றறுபத்தி நாலு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முந்நூற்றறுபத்தி நாலுக்கு எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சி போர்டில் நாலாம் நம்பர் மட்டும்தான் சொல்லியிருந்தோம், வருன்றதை தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஸ்பெஷல் சி போர்ட்லேயும் அந்த நாலு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்றதை அடித்தே சொல்லியிருந்தோம். சரிங்களா? சி போர்டில் நாலு தான் அப்படின்றத நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ சி போர்டில் நாலு வந்து மாசாக ஹீட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மாஸ் ஹீட்டு நம்ம சொன்னது அப்படியே சி போர்டில் இறங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பி போர்டில் ஒரு மூணு வருன்றதை ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். சரிங்களா? மூணாம் நம்பர் சொல்லியிருந்தோம், அது ஏ போர்டுக்கு போயிடுச்சு. நம்ம ஸ்ட்ராங்காக சொன்னது ரெண்டே நம்பர் தான். பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நாலு சொல்லியிருந்தோம், பி போர்டில் மூணுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டார் போட்டிருப்பேன், அது வந்து ஏ போர்டுக்கு போயிடுச்சு. சரிங்களா? நம்ம ஏ போர்டில் வந்து மூணு, அதுவும் வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஏசி வந்து மூணு நாலு அப்படின்றத நமக்கு மாசாக வந்து மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மீண்டும் வந்து ஆல் போர்டில் வந்து நம்ம ஒரு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நாலாம் நம்பர் வரும், ஏழாம் நம்பரும் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது மூணாம் நம்பராக மாறி இருக்குது. ஸோ நாலாம் நம்பர் அங்கேயும் வந்து நமக்கு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அப்படி மட்டும் அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸோ நாலு நாலு ஆறு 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 நாலு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாலு பிசி வந்து இங்கே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டாக இருக்கட்டும் சரி, ஆல் போர்டாக இருக்கட்டும் சரி, சி போர்டு தனியாக இருக்கட்டும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது, நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் சே வாட்ஸ்அப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ஐம்பத்தொன்று ஜீரோ ஏழு.
இதில் ரெண்டு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் எம்சி guessing ரெண்டு நாற்பதுக்கு இதில் கொடுப்போம், ரெண்டு ஐம்பதுக்கு நம்ம சேனல் லிங்க்கில் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு ஒன்று ஒன்பது எட்டாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். சரிங்களா? இருக்க நம்பர் எழுதிட்டா நம்ம ரெண்டு ஸோ ரோவாக எழுதுவோம், இப்போ ஒரே ரோவாக எழுதிடுறோம். அதேமாரி அஞ்சு ஒன்று ஒன்பது ஜீரோ சப்போர்ட்டுக்கு நாலாம் நம்பர் போகிறோம். சி போர்டில் ஏழு ஒன்று ஜீரோ அஞ்சு ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ சி போர்டு வந்து நம்ம பார்த்தலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு எப்படி அமைதுன்னு பார்த்துட்டு நம்ம இந்த சி போர்டை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நாலு அடித்து, சரிங்களா, நாலாம் நம்பர் அடித்து இது வரைக்கும். ஸோ இன்னும் அடிக்காத இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஒன்பதாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்பது ஜீரோ ஏழு மூணு சப்போர்ட்டுக்கு போகிறேன் நான். சரிங்களா? ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் இருக்கிறது மூணாம் நம்பர் எங்கேனா திரும்பலாம், அதனால் சப்போர்ட்டுக்கு வருது. ஏற்கனவே வரதான் சி ஸ்பெஷல் சி போர்டு பூரா எப்பயுமே வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபாலோ பண்ணுற நம்பர். ஸோ இதுக்கு இதுக்கு என்ன ஒத்து போகுதுன்னா ஒன்று ஒன்பது ஜீரோ ஏழுன்னு இருக்குது. சரிங்களா? ஒன்று ஏழு ஜீரோ வந்துடுது. சரிங்களா? இங்கே ஒன்பதாம் நம்பர் இருக்கும், மற்ற ரெண்டு போர்டில் இருக்கும். சரிங்களா? மற்ற ரெண்டு போர்டில் இருக்கும், இங்கே சி போர்டில் வரல. ஸோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை ஃபைனல் பண்ணது பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ஆறு எட்டு ஜீரோ நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு அதுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறு இருபத்தி ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஆறு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்று பத்து பத்தொம்போது பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு ஜீரோ மூணுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதான் வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சி அமையிறது. அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வருது. ஏன்னா ஒரு ஒரு மாதமாக டபுள்ஸ் தான் அடிச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படி டபுள்ஸ் இறங்குனா ஒன்று ஒன்று எட்டு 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 அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் திரும்ப ஸ்ட்ராங்காக வருது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஒன்று ஒன்று அடிக்காமல் பெண்டிங்கில் இருக்குது, ஒன்று ஒன்று மூணு மூணு. ஸோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்துட்டா ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் போர்டு சிங்கிள் போர்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம ஏபிபிசிஎஸ்சி போடலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் அதிகம் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டில் இருக்கும், ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டில் இருக்கும், அஞ்சு இருக்கும், ஜீரோ இருக்கும். சரிங்களா? இதுதான் அதிகம். ஓவர்வியூவாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்த நம்பர் பூராமே இதுதான் இருக்குது. என்ன நம்பர் இருக்குன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஒன்பது இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்திருக்கு. அதேமாதிரி ஒரு எட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் இதில் தான் வந்து நமக்கு ஃபுல் ரிசல்ட்டுமே இருக்கும். சரிங்களா? ஃபுல் ரிசல்ட்டுமே இந்த நம்பர்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். அதை வச்சு தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது ஜீரோ இருக்குது, இங்கே எட்டு இருக்குது. அதே பேட்டர்னில் தான் எல்லாமே இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒன்பது மூணு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒன்றா ஒரு ஒன்றா நம்பரும் நீங்கள் போகலாம். சரிங்களா? ஒரு ஒன்றா நம்பர் போகலாம். ஆல் போர்டில் மூணு நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா?
ஸோ இப்போ போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே கொடுத்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஏ போர்டில் ஒரு ஆறு அஞ்சு இருக்குது. ஸோ ஒன்று ஒன்பது அப்படின்ற ஒரு பேட்டர்ன் போகுது. சரிங்களா? நான் ஒன்றாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மூணு நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் மார்க் பண்ணிட்டேன். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் மார்க் பண்ணிட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு, சரிங்களா, ஒரு ஜீரோ போகிறேன் நான். ஸோ இதில் மூணு நம்பர் கொடுத்தா தான் சென்டர் போர்டு, அப்போ தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று ஒம்பது அஞ்சு தான் நான் மார்க் பண்ணி மாற்றி மாற்றி மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதோட இது வந்து த்ரீ டி பார்க்குறப்ப தெரியும் நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வரும். ஸோ நூற்றி ஒன்பது நூற்றி ஆறு அந்த மாதிரி வரும். அதுக்காக அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ந நாலுக்கு ஏழாம் நம்பர் அவ்வளோ இதாக வருதுங்க. சரிங்களா? நேற்று சொன்ன மாதிரி சொல்கிறேன். ஸோ நாலுக்கு ஏழு வருது. ஸோ கன்ஃபார்மாக வந்து நாளைக்கு நாலுக்கு ஏழு வருது. அதேமாதிரி இப்போ நாற்பத்தாறு அறுபத்தி நாலு அடித்தாங்க. ஸோ மீண்டும் ஒரு ஆறாம் நம்பர் சி போர்டுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ ரெண்டு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இப்போ ஒன்றா ஜீரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அடித்தா வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஜீரோ வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஜீரோ விட்டுறாதீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ஜீரோ வந்து நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா ஜீரோ கண்டிப்பாக ஜீரோவோ அஞ்சோ ஒரு போர்டில் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் சப்போர்ட்னு போடுறேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் இப்படி போகிற நம்பர் ரொம்ப நாளாக ஹிட் ஆகிட்டு இருக்கும், பார்த்துக்கோங்க. திரும்ப நான் சொல்கிறேன், ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆறு ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்கோம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை நான் மார்க் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடியது பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக ஆறாம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக எட்டாம் நம்பர், நாலாவது ஆப்ஷனாக ஒன்றாம் நம்பர் போகிறேன். இதுதான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாதம் வந்து போர்டில் இறங்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம், எல்லாம் யூஸ் பண்ணிக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ டேரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ்டி நம்பர் வந்து அமைஞ்சிருக்கு. அதை நான் கொடுத்துருக்கேன். என்னென்னா அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு ரெண்டு மூணுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஏற்கனவே ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு மூணு. ஸோ இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் த்ரீ டி மட்டும் நான் மார்க் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு மூணு இப்படி தான் ரிவர்ஸில் அடிச்சிட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுதான் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி நம்பர் கொடுக்குறேன். இந்த ஒன்று ஒன்று அப்படின்னு வெளியே கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து உள்ளே வருது. சரிங்களா? அப்படி வரும்போது நூற்றி ஐம்பத்தொம்போது பார்த்துக்கோங்க. இந்த பேரை ஏன் நான் சொல்கிறேன்னா நமக்கு வந்த நம்பர் பூராமே வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது. இங்கே பாருங்கள், ஒன்று அஞ்சு ஒன்பது தான். ஸோ அதனால் நூற்றி ஐம்பத்தொம்போது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி எட்டு எட்டை வச்சு கொடுத்துருக்கேன். ஜீரோ ஒன்று எட்டு எட்டு, அதாவது நூற்றி எண்பத்தி எட்டு இல்லைன்னா ஜீரோ எண்பத்தெட்டு.
கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பேரலாக தான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஒன்று ஒன்று இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன் நான் ஏபிசியில். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ஒன்று ஒன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்று வருது. ஸோ இப்படி ஒரு நம்பர் ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஸோ பிசிலையாவது நீங்கள் ஒன்று ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி முந்நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி மூணு இங்கே எழுதிடுறேங்க. ரெண்டு நம்பர் வந்துச்சு, ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம பாக்ஸ்ன்னு சொல்ல வேணாம், இங்கேயே போட்டாச்சு. சரிங்களா? அதேமாதிரி ஆ நானூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு வந்திருக்கு. முப்பத்தி ஒன்று பிசியாவது ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதேமாதிரி இது வந்து அறுநூற்றி முப்பத்தொன்று, ஐநூற்றி முப்பத்தொன்று, அறுநூற்றி முப்பது வரிசையாக வந்துச்சு. நான் ஆறாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் இருக்குது, அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணலாம். புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வீடியோ கேட்க சொல்லுது. அஞ்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம், அதை வச்சு மேட்ச் பண்ணலாம். அதேமாதிரி இரநூத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இரநூத்தி எழுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குங்க. எப்படி ஆறு மூணு மூணு அந்த மாதிரி இந்த நம்பர் வந்துச்சு, அது கொடுத்துட்டோம். அதேமாதிரி முந்நூற்றி ரெண்டு வந்திருக்கு. சரிங்களா? முந்நூற்றி ரெண்டு வந்ததுக்கப்புறமேட்டு இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இதுதான் முந்நூற்றி இருபது. ஸோ இதுக்காக தான் இந்த ஜீரோ நான் சப்போர்ட்டில் வச்சுருக்கேன் நான். சரிங்களா? இந்த ஒரு நம்பருக்காக தான் சப்போர்ட்டில் வச்சுருக்கோம். ஜீரோ எட்டு எட்டு சொல்லிட்டு அதேமாதிரி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, ஜீரோ நாற்பத்தெட்டு, ஐநூற்றி தொண்ணூத்தாறு. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றேழு. ஸோ எட்நூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கேன். சார் எட்நூற்றி இருபத்தொன்று, எட்நூற்றி பன்னெண்டு. புரியுதுங்களா? ஒரு மேக்ஸிமம் நான் இருக்கக்கூடிய நம்பர் நானே உங்களுக்கு மார்க் பண்ணிட்டேன். நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? டெய்லியும் பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட்டுக்கு நான் இங்கே வந்துடுறேன். நான் மேலே பார்த்துக்கோங்க ரிசல்ட். சரிங்களா? மூணு ஆறு நாலு நாலுக்கும் எட்டு ரெண்டு ரெண்டுக்கும் எந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட் வேணும். நேற்று ஷார்ட்கட் கொடுக்கல நான். சரிங்களா? இன்றைக்கி சொல்கிறேன் நான். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு இருந்துச்சு. சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு இந்த எட்டு ரெண்டு ரெண்டு எழுதிக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தி நாலுக்கு மூணு போட்டு அந்த ஆறு நாலு எல்லாம் ஒரே பேட்டர்ன் தான். ஸோ நாலு நாலுன்னு எழுதலாம், மூணு ஆறு ஆறுன்னு எழுதலாம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எட்டு மூணுமே நமக்கு ஒன்று தான். சரிங்களா? எட்டாம் நம்பரும் சரி மூணாம் நம்பரும் சரி நமக்கு ஒரே அதனுடைய பவர் தான். ஸோ அப்படின்றப்ப ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பரோ அல்லது ஏழாம் நம்பருக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பேட்டர்ன் மாதிரி ஷார்ட்கட் பண்ணி பார்த்தா அதேமாதிரி ரெண்டு நாலு ஆறு அப்போ வந்து எட்டு எட்டுன்னு வரலாம். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம இந்த இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருக்கு உண்டான ஷார்ட்கட். அப்புறம் இன்னொன்று அடுத்த நாளுக்கு உண்டான ஷார்ட்கட் எடுத்து பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று என்னமோ அடிச்சிருந்தது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று அடிச்சிருந்தது. ஸோ அதையும் நான் இங்கே எழுதுறேன் நான். சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று வேறு கலரில் எழுதிடுறேன் நான். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படின்ற ஒரு நம்பர் அடிச்சிருந்தது. சரிங்களா? ஸோ அதை நம்ம ஆல்ட்ரு பண்ணி நம்ம எழுதணும் அப்படின்னா இந்த ரிசல்ட்டோட சேர்த்து ஆல்ட்ரு பண்ணி எழுதணும்னா ஏழு ஒன்று, அதாவது ஒன்பது ஒன்று ஒன்று அந்த பேட்டர்ன் எழுதுகிறேன். அதேமாதிரி ஏழு ஒன்பது ஒன்பது டபுள்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன் நான். சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் ஒன்றை வச்சும் ஏழை வச்சும் போட்டுக்கிறேன். அதேமாதிரி நம்ம இங்கே ஏற்கனவே எழுதுற மாதிரி தான் முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கூட போடலாம். சரிங்களா? இந்த இதை வச்சு நம்ம இப்படி ஃபில்டர் பண்ணியிருக்கோம். அடுத்த நாள் ரிசல்ட்டை வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த நாள் ரிசல்ட் வச்சு நம்ம பண்ணும்போது இங்கே நமக்கு கிடைக்கிற நம்பர் பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு ரெண்டு ஒன்று ஒன்று அப்படின்னு கிடைக்குது. ஏழு மூணு ரெண்டு ஒரு பேட்டர்ன். ஸோ ரெண்டு ஒன்று ஒன்று. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கேயும் ரெண்டாம் நம்பர் வருது. சரிங்களா? இங்கேயும் ரெண்டாம் நம்பர் வருது. ஷார்ட்கட்டில் இங்கேயும் ரெண்டாம் நம்பர் வருது. அப்போ வந்து ரெண்டு அந்த பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு ஏ போர்டில் ரெண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷார்ட்கட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இதாங்க வந்து ரெண்டு ஒன்று ஆறு அதோடைய பவர் அப்படியே கொடுத்துருக்கேன். நமக்கு ஷார்ட்கட்டில் அமையிறது இந்த மாதிரி தாங்க அமையுது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இது வந்து பழைய இது நம்ம கொடுத்தது. சரிங்களா? இங்கே கூட நான் எடுத்து எழுதுகிறேன், மீண்டும் வந்து நான் சம்மரைஸ் பண்ணுறேன். ஸோ ரெண்டு எட்டு எட்டுன்னு ஒரு நம்பர். சரிங்களா? ரெண்டு எட்டு எட்டு அல்லது ஏழு எட்டு எட்டு. அதேமாதிரி ரெண்டு ஒன்று ஒன்றுன்னு ஒரு நம்பர். சரிங்களா? இதெல்லாமே நமக்கும் அங்கே ஃபோர் டிலையும் அமைஞ்சிருக்கும். அதேமாதிரி ரெண்டு ஒன்று ஆறு அந்த மாதிரி வந்திருக்கு. இது இல்லாமல் நம்ம அந்த தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு சொல்லியிருந்த ஒரு நம்பர். சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? இதில் வந்து நம்ம ஏழு மட்டும்தான் டிஃபர். இதை எடுத்துட்டிங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்றா அல்லது ஒன்பது ஒன்பதாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பது ஒன்பது அடித்ததுனால நம்ம ஒன்று ஒன்றுக்கான ஆப்ஷனை நிறையா போகலாம். சரிங்களா? அதனால தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஒன்று ஒன்று அதிக இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஒன்று ஆறு ஆறு ஒன்று பேட்டர்னுக்கும் நீங்கள் போயிடலாம். சரிங்களா? ஆல் போர்டில் அப்படியும் ப்ளே பண்ணலாம். புரியுதுங்களா? ஆல் போர்டில் ஒன்று ஆறு ஆறு ஒன்று. சரியா? அப்படி இல்லைன்னா அந்த ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது. ஸோ இந்த பேட்டர்னுக்கும் நீங்கள் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. நம்ம மிஷின் நம்பரில் இந்த நம்ம கொடுத்தது மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இந்த பேட்டர்னுக்கு உடனே போயிடணும். ஸோ அதான் ஒரு கம்பேரிசன். சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்ம ஷார்ட்கட்டில் எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர். இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டும் கூட. ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you. நன்றி.